Hi friends, welcome to Naaga's Kitchen. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலோட வீடியோஸை நீங்கள் மிஸ் பண்ணாமல் தான் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
Hi friends, welcome to Naaga's Kitchen. இன்றைக்கி நம்ம KFC ஸ்டைலில் அந்த சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க, இதுக்கு தேவையான திங்ஸ்லாம் காட்டுறேன். ஃபஸ்ட்டு சால்ட்டு, ஓகேங்களா? அதுக்கப்புறம் lemon, maida, garam masala, chilli flakes, curd, ginger garlic paste, coriander powder, இது வந்து மிளகாய்த்தூள், இது வந்து அந்த ரெட் சில்லி பவுடர், இது வந்து மஞ்சத்தூள். அது இல்லாமல் நமக்கு தேவையான ஐட்டம் பார்த்திங்கன்னா டொமேட்டோ கெச்சப்பு, கொஞ்சோண்டு வினிகர், அதுக்கப்புறம் மெயின் ஐட்டம் 250 கிராம்ஸு சிக்கன் பிரெஸ்ட் எடுத்து வச்சுருக்கேன். இந்த 250 கிராம்ஸுக்கு தேவையான அளவு தான் இப்போ நான் காமிச்சது எல்லாமே. அதனால் மெஷர்மெண்ட் அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் ஃபைனலாக கார்ன்ஃப்ளேக்ஸு, இது வந்து கடைசியாக கோட்டிங் பண்ணி நம்ம ஃப்ரை பண்ணுறதுக்கு இதுக்கப்புறம் ஆயில் தேவை. இப்போ நம்ம செய்முறையாக ஸ்ட்ரைட்டாக ஆரம்பிக்கலாம். ஸோ பார்த்திங்கன்னா நம்ம இந்த மாதிரி எல்லாமே நம்ம ஸ்ட்ரிப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கிட்டாச்சு. இப்போ இதை வந்துட்டு நம்ம அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்ற போகிறோம். ஸோ வந்துட்டு இது பவுலில் சேர்க்கலாம். சால்ட்டும் மஞ்சளும் ஃபஸ்ட்டு ஆட் பண்ணிக்கோங்க. எந்த ஒரு நான்வெஜ்ஜு மீட்டு நம்ம செய்கிற மாதிரி இருந்தாலும் ஃபஸ்ட்டு வந்துட்டு ஆக்சுவலாக வந்து உப்பு மஞ்சளும் போட்டு வாஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி ஒரு தடவை வாஷ் பண்ணிக்கோங்க. இது நானும் வாஷ் பண்ணி தான் வச்சுருந்தேன். ஸோ அந்த ஸ்ட்ரிப்ஸை நல்லாயிருக்கும். இப்போ இது கூட காஷ்மீரி சில்லி, நம்மளோட வீட்டு மிளகாய்த்தூள், தனியா or coriander powder, garam masala and chilli flakes ரெண்டும். அதுக்கப்புறம் இப்போ தான் வந்து இது வரைக்கும் சேர்த்து எல்லாமே ட்ரையான ஐட்டம் சிக்கன். இப்போ வந்து நம்ம இந்த வெட்டான ஐட்டம்ஸை சேர்க்குறோம் பாருங்கள் உங்களுக்கு. இதனால தான் நம்ம தனியாக அந்த ஆயிலில் ஃப்ரை பண்ணுறதுக்கு ரெண்டு கோட்டிங் தேவையில்லை. இந்த மைதா தண்ணியில் கலந்து டிப் பண்ணுறது, முட்டையில் டிப் பண்ணுறது, அந்த மாதிரி பண்ண தேவையில்லை. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தயிர் இவ்வளோ போதும், சேர்த்தாச்சு. இப்போ நம்ம இதை ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மைதா ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடியே இந்த கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. அதனால் மைதாவை லைட்டாக ஆட் பண்ணாலே போதும். இதில் இன்னும் நம்ம லெமன் ஜூஸ் மட்டும் சேர்க்கணும். இந்த லெமன் காமிச்சோம் இல்லைங்களா, அதை கட் பண்ணி வச்சுருக்கேன். ஓகே, ஹாஃப் லெமன் சேர்த்தாச்சு. இதுக்கு மேலே சேர்க்க வேணாம், தண்ணி ஆகிடும். நமக்கு லைட்டாக அந்த ஒரு ஈரம் இருக்கணும். இப்போ கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலே உங்களுக்கு கொஞ்சம் ரொம்ப ஈரமாயிடுச்சுன்னா கூட நீங்கள் இன்னும் கொஞ்சம் மைதா ஆட் பண்ணிக்கலாம். நமக்கு பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சி உங்களுக்கு இருந்தால் போதும். இப்போ இதில் வந்துட்டு நம்ம கொஞ்சம்னா மிக மிக கொஞ்சம்னா வினிகர், இது வந்து வினிகர் ரொம்ப ரொம்ப லைட்டாக ஆட் பண்ணணும். அது கூட
இப்போ இது கூட பார்த்திங்கன்னா லைட்டாக டொமேட்டோ கெச்சப் வந்து நான் கொஞ்சோண்டு ஆட் பண்ணுறேன், மிக மிக லைட்டாக. இது போதும். இப்போ வந்து நம்ம இது திரும்ப பிசைஞ்சிக்கலாம்.
வினிகர் வேணாம்னு நினைக்கிறவங்க அவாய்ட் பண்ணிக்கலாம். ஒரு நல்ல ஒரு டச் கொடுக்கும் வினிகர் அண்டு லெமன். ஸோ நம்ம நல்லா எல்லாத்துலேயுமே எல்லாமே படுற மாதிரி ஒரு நல்ல மிக்ஸ் கொடுக்கணும். இது மேரினேட்லாம் ஆக தேவையில்லை. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நெக்ஸ்ட்டு கார்ன்ஃப்ளேக்ஸ் ரெடி பண்ண போகிறோம். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளேக்ஸை ஆட் பண்ணியாச்சு. இதை நல்லா க்ரஷ் பண்ணி எடுக்கணும். உங்களால் எவ்வளோ ஃப்ரீயாக க்ரஷ் பண்ண முடியுமோ நம்ம க்ரஷ் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ
நீளமான பீஸ்
நம்ம ஒரு பீஸை எடுத்து எப்படி கோட் பண்ணுறதுன்னு சொல்கிறேன் வாங்க. அப்படியே இங்கே வாப்பரியா, இங்கே வந்தீங்கன்னா இதில் இந்த கார்ன்ஃப்ளேக்ஸை இது மேலே எடுத்து ஒரு கையை வந்து வெட்டாக வச்சுக்கணும், ஒரு கையை வந்து ட்ரையாக வச்சுக்கணும். நம்ம எப்பயும் சொல்கிறது தான். ஸோ வந்துட்டு கார்ன்ஃப்ளேக்ஸை மேலே போட்டு கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்புறம் எடுத்திங்கன்னா உங்களுக்கு அழகாக கோட் ஆகிட்டு ஒரு இது வந்துடும். இதை அப்படியே நம்ம வச்சுக்கலாம்.
இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் பண்ணிக்கலாம்.
ஓகே, இப்போ நம்ம ஸ்ட்ரிப்ஸை ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கலாம்.
இப்போ நமக்கு இந்த சிக்கன் ஸ்ட்ரிப்ஸ்லாம் ஒரு நல்ல கோல்டன் ப்ரௌனுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. அழகாக இந்த மாதிரி ஒரு 4 ஸ்டெப்ஸ் வச்சு நீட்டாக எடுத்துக்கோங்க. எப்பயுமே 2 கரண்டியோ இல்லை இந்த மாதிரி ஒரு வடிகட்டி ஒரு 4 ஸ்டெப்ஸ் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது சேஃபாக எடுக்கலாம். அதே மாதிரி உடையாது, நல்லா மொறு மொறுன்னு இருக்குது. இப்போ நம்ம பிளேட் பண்ணிக்கலாம்.
எடு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட கிறிஸ்பி ஃப்ரைடு சிக்கன் ரெடி ஆகிடுச்சு. KFC லெவலுக்கு இல்லைனாலும் நம்ம ஹோம்மேடில் ரொம்ப ஹெல்த்தியாக சிம்பிளாக செஞ்சிட்டோம். இதுக்கு நம்ம செஞ்ச அந்த ஒரு ஸ்பெஷல் டிப்பு, இதை நான் எப்படி செய்கிறதுங்கிறத இன்னொரு வீடியோவில் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோவோட லிங்க்கை நான் கொடுக்குறேன், அதை பாருங்கள். ஸோ நம்ம கெச்சப்பும் இதுவும் வச்சுருக்கோம். செம்ம சூடாக இருக்குது. இன்னும் சூடாக மொறு மொறுன்னு செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பாய்.